அதனால் அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா நம்ம நைட்டு சீக்கிரமாக தூங்கணும். அப்போ அதுக்கு என்ன தடையாக இருக்குன்னா இந்த மொபைல் ஃபோன் அடிமைத்தனம் தான் தடையாக இருக்குது. மொபைல் ஃபோன் பார்த்துட்டே இருக்கும்போது இன்னொரு 10 நிமிஷம் பார்க்கலாம், இன்னொரு அரை மணி நேரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்மளை இழுத்துக்கிட்டே போயிடும். 11 மணி 12 மணி வரைக்கும் கூட பார்ப்பாங்க. அப்போ அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது. அப்போ இந்த அதுக்கான அடிமைத்தனத்துலேருந்து எப்படி தூக்கம் வந்ததுன்னா மொபைல் ஃபோனை ஆஃப் பண்ணிடணும். எப்போவுமே வந்து சீக்கிரமாக தூங்குறது ஒன்று, தூக்கம் எப்போ வருதோ அப்போ நீங்கள் மொபைல் ஃபோனை ஆஃப் பண்ணிடணும், டிவி ஆஃப் பண்ணிடணும். டிவி ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் தூங்க ஆரம்பிச்சிடணும். தூக்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த கட்டுப்பாடு மட்டும் வந்துச்சுன்னு வைங்க, தூக்கம் இந்த டிவி மொபைல் ஃபோன்லாம் ரெண்டாவது பட்சம் தான், நாளைக்கு கூட பார்த்துக்கலாம். அப்படி இருக்கும்போது தூக்கம் வரும்போது நீங்கள் மொபைல் ஃபோனை டிவி ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அதிகாலையில் டான்னு எழுந்திருப்பீங்க. அந்த உங்களுக்கு உடனே எழுந்திருக்கிறது ஈஸியாக இருக்கும். எப்படி மொபைல் ஃபோனை அப்படி டான்னு ஆஃப் பண்ணிங்கல்ல, தூக்கம் தான் எனக்கு முக்கியம் அப்படி, அதுபோல் எழுந்திருக்கிறது தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு தயக்கமே இல்லாமல் அதிகாலையில் எழுந்திருப்பீங்க. அதனால் நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கு சீக்கிரமாக தூங்கணும். சீக்கிரமாக தூங்குறதுக்கு நமக்கு என்ன தடையாக இருக்குது அப்படின்னா அந்த மொபைல் ஃபோன், டிவி பார்க்குறது, இதுதான் நமக்கு தடையாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த தூக்கம் வரும்போது டிவியை மொபைல் ஃபோனை ஆஃப் பண்ணி அது பயிற்சி எடுக்கணும். 10-15 நாள் பயிற்சி எடுக்கும்போது, 20 நாள் பயிற்சி எடுக்கும்போது அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி அப்போ தான் நம்மளால் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். ஏன்னா அதிகாலை பொழுதுங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான பொழுது. அந்த பொழுதை நம்ம வந்து இழந்துடக்கூடாது. நம்ம இழந்து ஏமாளி ஆகிடக்கூடாது. எந்தவித இடையூறுமே இல்லாத ஒரு பொழுதுன்னா அதிகாலையில் தான். அதிகாலையில் ஒரு 4 மணிக்கு 3 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் யாருமே உங்களை எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. ஒரு மாதிரி அமைதியாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு கடை கூட போக முடியாது, கடையெல்லாம் பூட்டியிருக்கும், வெளியே எங்கேயும் போக முடியாது. அந்த மாதிரியான ஒரு இடையூறுகள் இல்லாத ஒரு உங்கள் வீட்டில் யாரும் உங்களை கூப்பிட போகிறதில்ல, ஃபோன் பண்ண போகிறதில்ல, உங்கள் கவனம் சிதறவே சிதறாது, மன ஒருமைப்பாடு இயல்பாகவே கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த அதிகாலை பொழுதை நம்ம பயன்படுத்தணும்னா அதற்கு தடையாக இருப்பது இந்த மொபைல் ஃபோன் தான். மொபைல் ஃபோன், டிவி பார்க்குறதுக்கு நம்ம அடிமையாகிறது தான். அதனால் எப்போ தூக்கம் வருதோ அப்போல்லாம் நீங்கள் மொபைல் ஃபோனை ஆஃப் பண்ணிடுங்க. இரவு எப்போ உங்களுக்கு தூக்கம் வருதோ அப்போ நீங்கள் மொபைல், மத்தியானம் ஒரு விடுமுறையில் கூட நீங்கள் மத்தியானம் மொபைல் ஃபோன் பார்த்துட்டு இருக்கலாம், வீட்டில் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு தூக்கம் வருதா அப்போ மொபைல் ஃபோனை ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு வழக்கம் வந்துடும். எனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நான் மொபைல் ஃபோனை ஆஃப் பண்ணிடுவேன், பாதி எப்போனாலும் சரி. தூக்கம் வந்துச்சுன்னா டிவி ஆஃப் பண்ணிடுவேன், எனக்கு தூக்கம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப உறுதியானது. அது உங்களை வந்து அதிகாலையில் டான் எழுந்திருப்பதற்கு உதவி செய்யும்.